இருக்கிறாயா? நானே ராஜாதி ராஜாரெல்லாம் என்னை கண்டு வணங்க. அமைச்சரே, மன்னாதி மன்னரெல்லாம் என்னை கண்டு வணங்க. புலேந்திரன் நானே. யாருக்கு? யாருக்கு? வாடாங்க. எங்க போற?
போதுமா?
யாருக்கு?
ஐயா, நான் தான் சாமி.
ஏண்டா அழுவுற?
தும்பச்சிங்க இல்லாத யானைக்குட்டி இல்ல, பொட்டிக்காரன் சொல்லுங்க, பொட்டிக்காரன் சொல்லுங்க சாமி.
என்னது? மன்னன் ஒரு வேலைகிறே சற்றேனும் உமக்கு பயம் இல்லையா என்ன?
ஐயோ, பையன் பிறக்குது, பையன் பிறக்குது.
எங்கடா பையன் பிறகுது?
சேலஞ்சு வச்சிரு சாமி.
புடுறா வாய, பின்னாடி புடுறா.
வர்றா மத்தாளக்காரனுக்கு ரெண்டு.
உக்காரா கீழ,
மாரியாத்தா மாரியாத்தா கோயில பட்டாச்சி
உக்காரா கீழ, எந்திரா மேல. வாய் பேசன உரிச்சு விடுவேன்.
கோயிலுக்கு சித்திரை மாசம் கடை வெட்ட மாட்டேன்.
பேசாதறான்னு சொன்னல. ஆறா சொல்றா, ஆறா சொல்றா. வாடா இந்தாண்ட.
கூதி விடாட்டம் கோபடிச்சு காசு எடுத்து விடுவேன்.
என்னடா ஆறா சொல்றா?
அவன் எடுத்து விட்டான். மூடிட்டு உட்காரா மொட்டலையா?
பேசாதடா, பேசாத. நான் வருகின்ற தருண காலங்களிலே நான் யார்? என் பெயர் என்ன? பேசுடா, பேசுடா.
நீங்க தானே பேச வேணாம்னு சொன்னீங்க.
மண்டை கொழுப்பெரிய மதம் கொண்ட பூண்டே
மதம் கொண்ட பூண்டே பூண்டே பூண்டே.
என் அமைச்சர் உலகா.
மிக்சிலே காரா பூந்தி சேவு முறுக்கு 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 முறுக்கு.
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற?
ஏங்க முறுக்கு வியாபாரங்களா?
யார் வியாபாரம் பண்றா?
இல்ல நீங்க தானே மிச்சரே மிச்சரே நீங்க.
அமைச்சர் என்று அழைத்தேன்.
ஆ மிச்சரு.
என் அமைச்சர் பிரதகாமியம் அர்ரா குதிரகம்.
ஐயா குதிரை கோமியம்.
நண்பா, என் மந்திரி மதுரமுத்து.
ஐயா போயா கொலையில குத்து. அவன் பொண்டாட்டி நான் போவேன்.
என்னது?
அண்டாண்டிக்கிறவன் பொண்டாட்டி சொல்லு.
இவ்வளோ அடி வாங்கி வாய் சும்மா இருக்க மாட்டேங்குதே.
யாரிடத்தில் இருக்கிறோம், யாரிடத்தில் பேசுகிறோம்? சற்றேனும் பயமறிந்து மரியாதையோடு ஆண்டவனே பராக் என்று அருகிலே கை கட்டி வாய்வுறுத்தி அருகாமையில் நிற்க வேண்டும்.
சரிங்க, ஆண்டவனை பிராக்கு நினைக்கிறேன்.
பேசுவதில் இனிப்பிற்கு வேளாண் அண்ணா.
ஆஹா, எடுத்து வாயில வச்சுக்குவீங்களா?
கோபம் வந்தது. என்னடா
இல்ல சாமி, நான் தரமாட்டேன். அடிச்சா மட்டும் தந்துருவனா?
என்ன சொல்ற?
அடிச்சா மட்டும் கொடுத்துருவனா? அப்பயும் தரமாட்டேன். எத்தனை அடி அடிச்சாலும் நான் தரமாட்டேன். ஒரு குஞ்சு தான் வச்சிருக்கிறேன், வாங்க கொடுத்து நாங்களா போவேன்.
நான் எப்படா கேட்டேன்? ஆனா மந்திரியாரே, நான் வருகின்ற தருணங்களில் நான் யார், என் பெயர் என்ன, நான் எக்குலத்தான், என்னை வெற்றி பெற்றவர் யாரு, எனக்கு பேர் வைத்தவர் யாரு, நான் எப்படி பிறந்தவன், அறிந்தாயா தெரிந்தாயா புரிந்தாயா என்ன?
ஐயா, ஆஹா, ஆறு, ஆஹா, ஆ, யாரு யாரு? ஆஹா, ஐயா நீங்க யாரு, உங்க பேர் என்ன, உங்க ஊர் என்ன, இதெல்லாம் தெரியாம ஆற ஓம்ப வந்த.
சபாஸ். ஏப்பா ஏன்னா பழனியண்ணா எப்படின்னா இப்படி மண்டமால அடிச்ச மாதிரி கேள்வி கேட்கறான்?
இல்ல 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 சாமி, நீங்க யாரு?
நாவை துண்டித்து விடுவேன் ஜாக்கிரதை.
நீங்க யாரு, உங்க பேரு, உங்க ஊரு?
சபாஸ்.
நீங்க வந்த உடனே இந்த தாரோடே கொத்தி போட்ட மாதிரி ஆகுது. உங்க பேர் என்ன, ஊர் என்ன? நமக்கு கிடைக்காது சாமி. இப்படி வாயை அப்படியே அழகா வச்சுக்கிட்டு வந்தீங்களே,
ம்.
எப்படி சாமி தெரிஞ்சுக்கல?
நான் யார் என்று உரைக்கும் முன் எம்முன் என்னது?
உங்கள் முன்
நான் யார் என்று உரைக்கும் முன் நாட்டுக்கு நாடு பேருமுகல சிறந்த என் நாட்டின் பெயர் என்னவோ
மகாநாடு அழகு திரு ஒன்னாடு. கேள்வி கேட்கக்கூடாதுன்னு தான் கேட்லாக் கொடுத்துருக்குறாங்க.
கொண்டாடா.
மூடிக்கிட்டு.
ஏய் படி
நீங்க படிச்சு சொல்லுங்களேன்.
படுறா.
படிக்க தெரிஞ்சுட்டா வெறும் எக்கு கொடுத்து தான் படிச்சு போடுவோம்.
என்னது?
இருங்க. இன்னும் எப்படி என்றால் ஓம் ஸ்ரீ தேக்கம்பட்டி காளியம்மன், கரிய காளியம்மன், ஸ்ரீ பெரிய மாரியம்மன், இன்னும் சின்ன மாரியம்மன் சித்ரா பௌர்ணமி திருநாளை முன்னிட்டு சின்ன மாரியம்மன் நண்பர் குழுவும் இன்னும் ஊர் பொதுமக்களும் எல்லாருமாக ஒன்று சேர்ந்து இன்று வேறு இரு நாடகம் அரங்கேற்றம்.
ம் ஆஹா கரிய காளியம்மன், ஆஹா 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 ஒன்று சேர்ந்து உலக ஆண்டவனாக விளங்கக்கூடிய ஸ்ரீலா ஸ்ரீ.
ஆமாங்க,
என்ன பண்ற?
இத்தாண்ட சிரிடார் சிரி.
ஸ்ரீலா ஸ்ரீ உலக மாதாவாக விளங்கக்கூடிய கரிய காளியம்மன், பெரிய மாரியம்மன், சின்ன மாரியம்மன், இப்பேற்பட்ட சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஒருமனதாக நின்று ஒன்றுபட்டால் கூடி வாழ்ந்தால் சேர்ந்து கெடுவோரும் இல்லை, பிரிந்து வாழ்வோரும் இல்லை.
ஆமாங்க, உண்டு வாழ்வு கோடி நன்மை.
அப்பழமைக்கேற்ப நம்முடைய இனமான வன்னிய சொந்த பந்தங்கள் கண்ணில் பட்டா கரிக்குமா, புருவத்தில் பட்டா கரிக்குமா?
கண்ணில் பட்டா தான் கரிக்கும்.
அப்படி நம்முடைய ரத்த பாசம் யாவற்றார் பேர்களும் ஒருமனதாக நின்று இன்னும் சின்ன மாரியம்மன் நண்பர்கள் குழு அவர்களும் ஊர் பொதுமக்கள் ஒன்றுபட்டு ஒருமனதாக நின்று இன்று தெருக்கூத்தானது அரங்கேற்றம்.
சரி சரி,
அப்படி இருக்க அரங்கேற்றம் செய்த அத்தனை நல்ல உள்ளங்களும் ஏர் போன பக்கமெல்லாம் போர் போராக விளைந்து அருகபுல் வேரோடி ஆளாயிலை போல் தலை தலைத்து சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் மனிதனுக்கு பணம் காசு சொத்து சுகம் எவ்வளவு கொடுத்தாலும் போதுங்கிற ஆசை தீராது.
தீராதுங்க.
அதை போல எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் செத்து போயிட்டினா வாழும் வரை செத்து போயிட்டா ஒண்ணுமே கிடையாது.
செத்து போயிட்டோம். பணம் பணம் நீலாம் செத்து போட்டுனா 4 ஜேசி போடணும் சாமி. நானும் ஒரே ஜேசி போடுறேன்.
அதை போல அது மட்டும் இல்லாம நமக்காக அன்பளிப்பு செய்த ஆரோக்கிய நண்பர்கள் அருமை அண்ணா அவர்களும் எவற்றார் பேர்களும் அந்த அம்மனுடைய பேர்க்கத்துக்காக அன்பளிப்பு செய்துள்ளார். எப்படி?
எப்படி?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அம்மா தூக்குறது எழுப்பிடுமா. அகிலமெல்லாம் ஈன்றவளே எங்கள் அங்காள ஈஸ்வரியே, அகிலமெல்லாம் ஈன்றவளே எங்கள் அங்காள ஈஸ்வரியே, சிம்மவாகனமேறு எங்கள் சீர்பெற்ற காளியம்மா. அம்மா நீ மலையரசனுக்கு மகனாக பிறந்து மகாதேவனுக்கு பாரியாய் அமர்ந்த சக்தி அஞ்சி முத தங்கையே சக்தி சிலோர்மணி அணியா.
சொல்ல சொன்னால் தீருமோ? அம்மா தந்தரி தந்தரி போதான தந்தரி உத்திர சந்தான தாய வாரி வழங்கிடம்மா. அம்மா நீ சாச்சா சமயபுரோ சாதித்த கண்ணபுரோ எங்க கண்ண புறத்தழகி எங்க கருமாரி வந்திடடி. அடியே நீ உலக விளக்கு முன்னே உத்தமி நீ பிறந்தாய். அம்மா நீ நாடு பிறக்கு முன்னே நாயகி நீ பிறந்தாய். அடியே சாச்சா சமயபுரோ சாச்சா சமயபுரோ சாதித்த கண்ணபுரோ எங்க கண்ண புறத்தழகி எங்கள் கருமாரி வந்திடடி. அம்மா நீ எமனோட வாதாடி எருமகடா காவு கொண்டா. அந்த பரமனோட வாதாடி பால் பசுவ காவு கொண்டாய். அம்மா கோழி முட்டை கண்ணழகி கோடாலி பல்லழகி தாயா உனக்கு பாம்பால சீமாடு பணத்தால முக்காடி. அம்மா பச்சை தண்ணியில விளக்கறியோ யா பார்வதியே நீ வெளியே வந்தா. எங்க பத்தினி உண்மையானா எங்க பார்வதிய வந்திடடி. அம்மா மச்ச போடவ கட்டி மங்கள மாயந்து வந்த அங்காளி அவ வாராளா. அங்காளி அவ வாராளா. அம்மா சிம்மன வாகன மாத்திரியே எழுந்திடுவா அங்காளி அவ வாராளா. எங்க அங்காளி அவ வாராளா. கடலையாலும் அங்காளி அவ சுடலையாடி வாராளா. அம்மா மலையாள தேசத்தில மாண்ட போனோம் சின்னவாளே அங்காளி அவ வாராளா. எங்க அம்மா அம்மா அங்காளியவ வாராளா? மதலையாரும் அங்காளியவ சுடலையாடி வராளா? அடிக்க திருமுறத்தாயே நீயும் எரித்தவர எரித்தவர நல்லா தாய எங்க காளியாரா அங்காளம்மா என் மலையானூரா அடி தாயை உந்தன் தாயே நீ கண்ணழகி அம்மா கண்ணழகி கோடாலி தாயே நீயும் பல்லாழகி அங்காளம்மா மலையானூரா. அடிய அகலவிழி தாயவோ கண்ணீரண்டுவா அடிய கண்ணீரண்டுவா அம்மா அழகா நல்ல தாய உனக்கு பிடிக்கலையோ மலையானூரா அங்காளம்மா. அடிய நல்ல தாய உனக்கு கொண்டாது கொண்டாது நல்ல தாய நீயும் நின்னுடாத கொண்டாது. அம்மா நீத்தங்கத்தில தாய உனக்கு விளக்கறியோ எங்க மலையனூரா எங்க மாரியால தாயே நீ வெளியே வந்த அங்காளம்மா என் மலையனூரா. அம்மா அடி வரா பாரு அவ அசந்து வரா பாரு எங்க மாரியம்மா கோவில் கொண்ட எல்லை வரா பாரு. அம்மா ஓடி வரா பாரு அவ வசந்து வரா பாரு. எங்க மாரியவ கோவில் கொண்ட எல்லை வரா.
பாரு.